ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அழகான தர்பூசணி ஜூஸ் போடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், கலராக இருக்குங்க. எந்த கலரும் குட் கலர் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. அதில் உள்ள தர்பூசணியோட உள்ள கலர் தான் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து ஐஸ் தண்ணியும் ஊற்றல, அந்த தண்ணியிலேயே செஞ்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு ஐஸ் க்யூப் மட்டும் போட்டிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kalai Kitchen-ஐ பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். தர்பூசணி ஜூஸ் போட்டுக்கலாம். கத்தியெடு. அப்பா செம்ம.
போ.
இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வேண்டாம், இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஏய், இதை வந்து இப்படி வைக்கணும். இதை இப்படி கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியாக இருக்குது. இந்த தோலெல்லாம் ஆட்டு மாட்டுக்கு போட்டுடலாம். ஆடு மாடு சூப்பராக சாப்பிடும். இப்படி அரியும் போது கொட்டை மட்டும் தனியாக, விதை மட்டும் தனியாக வந்துடும். இதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மசிச்சுக்கலாங்க. நான் மிக்சியில் போட்டு அரைக்கல. இந்த மாதிரி மசிச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அங்கேக்கு அங்கே கடி விழும்.
பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றலை. இதே மசிச்சது தான், எந்த தண்ணியுமே ஊற்றலை. மசிச்சதுலேயே இவ்வளோ தண்ணி இருக்குது. நல்லா மத்து வச்சு கடைஞ்சுங்க. இந்த மாதிரி நம்ம கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிடிக்கலன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சி வடிகட்டிக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை பீஸ் லெமன் சேர்த்துக்கலாம். அரை பீஸ் லெமனு, ஒரு 2 இலை புதினா. இந்த மாதிரி மத்தோட காம்பு இருக்கும் இல்லையா, இதை எப்படி நசிக்கங்க, மெதுவாக தட்டுக்குங்க. கண்ணாடி கிளாஸாக இருந்தால் புதினாவோடையும் லெமனோட வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத, மசிச்சு வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் பார்த்திங்கன்னா சர்க்கரை போடலை. இது இந்த இனிப்போடையே போதும். உங்களுக்கு சர்க்கரை தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நான் சர்க்கரை போடலை. இதை நல்லா அப்படி கலந்துக்கலாம். இதில் சில்லுன்னு இருக்கிறதுக்கு ஐஸ் கட்டி. போதுமா? அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு தர்பூசணி ஜூஸு ரெடி ஆகிடுச்சு. வச்சுங்க, சர்க்கரையெல்லாம் சேர்க்காம. இது என்ன ஒரு நேச்சுரலாக செஞ்சுருக்கேன், மிக்சிலெல்லாம் அரைக்காமல். அருமையாக இருந்திருக்கு பாருங்கள். மேலே கொஞ்சமாக ஒரு ஒரு இலை புதினா. ஈஸியாகவும் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் நாங்கள் செஞ்சுருக்கோம் தர்பூசணி. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் நான் சர்க்கரை மட்டும் சேர்க்கலை, மிக்சிலையும் அரைக்கல. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.